எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ உங்கள்கிட்ட என்ன சொல்ல போகிறோன்னா, வெங்காய காட்டை பற்றி தான். இருபத்தி மூணு நாள் ஆகுது இந்த வெங்காயம் நட்டு. இருபத்தி சாரி டிசம்பர் பதினாலாம் தேதி நட்டது. மழை பெஞ்சிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி தெறிக்குதுங்களா? கேமரா அவ்வளோ குவா குவாலிட்டி இல்லைங்க, அதனால கொஞ்சம் டம்மியாக தாங்க இருக்குது. இதான் என் கையில் பாருங்கள், தண்ணி முத்து முத்தாக நிற்கிது. அதிகமாக மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கனால வெங்காய பயிரெலாம் பாருங்கள், தலை சுற்றி சுற்றி வருது. கொஞ்சம்
கேமரா நனைஞ்சிட மாட்டிருக்கு, சீக்கிரம்.
மழை பெய்யாமல் இருந்தால் இந்த வெங்காயமும் நல்லாயிருக்கும். அடுத்து இந்த அங்கே தெரியுதுங்களா, அந்த வெங்காயம் தான் எடுக்க போகிறோம். அங்கே போய் உங்கள்கிட்ட காட்டலான்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது.
ஆமாங்க, மழை பெஞ்சிட்டே இருக்கு.
என் வாய்ஸே நல்லா ஆயிடுச்சு.
ஓகே
எதனால? சளி பிடிச்சனால. உங்களை எல்லாத்துக்கும் என்னைய பிடிச்ச மாதிரி சளிக்கும் என்னைய பிடிச்சிக்கிச்சு. ஆ குளிருதுங்க வேற. வா அப்படியே போய் காட்டிட்டு வந்துடலாம்.
ஓகே, வேற என்ன? ம் டைம் ஆச்சு, சீக்கிரம் சீக்கிரம் போப்ப.
வா,
ஐயோ பாஸ் பண்ணிட்டோமா? வேணாம், அப்படி இருந்துகிட்டே போய்ப்போம். லாங் வீடியோ மாதிரி இருமே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவ்வளோதான் வந்துருச்சு. வந்தாச்சு வந்தாச்சு. ஆ ஆ இதாங்க எடுக்கிற மாதிரி இருக்குது.
வந்தாச்சு வெங்காய காட்டுக்கு. இந்த காடு தான் எடுக்க போகிறோம்.
ஒரு பத்து நாள் எடுத்துக்கட்டும்.
பத்து நாள்ல. இங்கடா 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 இந்த இதை எடுத்துக்கலாம்.
ம் எங்கே? ம்
ஏய், இதான் எடுக்க போகிறோம். இந்த இதுவே கொஞ்சம் அழுகிற மாதிரி தான் இருக்குது. இந்த காய் தான் ஒரு பத்து நாள் பொங்கல் முடிச்சுட்டு எடுத்துருவோம். அடுத்து முருங்கை காட்டுக்கு வாங்க, அப்படியே போயிடலாம். முருங்கை காட்டுக்கு முருங்க
சீக்கிரம் சீக்கிரம், மழை வேறு பெய்யுது, மரத்துக்கடியில் பூந்து. இங்கே இப்போ தான் பூ எடுத்துச்சு.
பூ எடுத்துச்சு எல்லாரையும் பாங்கு பண்ணி வச்சோம்.
இங்கே பாருங்க, கிலோ இரநூறு ரூபாய்க்கு போகுது முருங்கைக்காய்.
ஆமாம், எல்லாம் பாங்கு பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து ரிட்டன் மழை வருது. இங்கே பாருங்க பூவில்.
இரநூறு ரூபாய்க்கு போகுது பாருங்க.
ஆனால் காயே இல்லை.
எல்லாம் மழை பெஞ்சு.
ஆனால் அஞ்சு ரூபாய்க்கு வர்றப்ப காய் காய்ச்சி தள்ளிச்சு
ஸோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க, பூ எல்லாமே கொட்டிருங்க.
முத்து முத்தா நிற்கிது.
இந்த பூ எல்லாமே கொட்டிரு, பிஞ்சு வைக்காதுங்க.
அப்புறம் இந்த பூவெல்லாம் அழுகிரும் மழை தண்ணியில்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி தண்ணி எப்படி நிற்கிது பாருங்க. வேற என்ன?
அவ்வளோதான்.
ம்
சரி ஓகே, வீட்டுக்கு போகிறோம்.
ஓகேங்க, முருங்கைக்காய் நாங்களே பறிச்சிடலான்னு பார்க்குறோம், முடியாதாட்டிருக்கு.
குளிருதுங்க, மழை வந்துக்கிட்டே இருக்கு.
இங்கே பாருங்க, தண்ணியாக பெஞ்சிட்ருக்குன்னா, சரி மழையாக பெஞ்சிட்ருக்குனால தண்ணியாக நின்றுட்டுருக்குங்க. அது எப்போ தான் முருங்கைக்காய் வைக்கும்னே தெரிலங்க. கிலோ நீங்கள் எப்போ முருங்கைக்காய் சாப்பிட போகிறீங்கன்னு தெரியல.
செல்லு கண்டப்பா போகுது, செல்லு கண்டப்பா போகுது.
ஐயோ ஓகே, மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. ஓகே பாய். இந்த ஜென்மத்தில் முருங்கைக்காய் வைக்காதாட்டிருக்கு, மழை பெஞ்சிட்டே இருக்கு. ஓகேங்க, பாய் பாய் பாய்.
சரி ஓகே, பாய் சொல்லி பாய்.
நீ சொல்லிடு இப்போ.
ஓடு ஓடு.